நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே கடந்த 4 ஆண்டுகளாக கிராமங்களை அச்சுறுத்தி வந்த ஆட்கொல்லி யானை ராதாகிருஷ்ணன் இன்று வனத்துறையினரால் மயக்க ஊசி செலுத்தி வெற்றிகரமாக பிடிக்கப்பட்டுள்ளது. கிளன்வன்ஸ், திருவள்ளுவர் நகர், சுபாஷ் நகர், ஆரூற்றுப்பாறை, பாரதி நகர், டெல் ஹவுஸ், கெல்லி, குயின்ட் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றித் திரிந்த இந்த காட்டு யானை இதுவரை 12 மனித உயிர்களை பலி வாங்கியது. பகலில் காஃபி மற்றும் ஏலக்காய் தோட்டங்களில் மறைந்திருந்து இரவில் கிராமங்களுக்கு நுழைந்து சேதம் விளைவித்த இந்த யானையை பிடிக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் மனு அளித்தனர். இதையடுத்து வன உயிரின முதன்மை பாதுகாவலர் டோக்ரா உத்தரவின்படி கடந்த 5 நாட்களாக 50க்கும் மேற்பட்ட வனத்துறை அதிகாரிகள், 4 கும்கி யானைகள், ட்ரோன் கேமராக்கள் மற்றும் மயக்க துப்பாக்கிகளுடன் தீவிர தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டனர். இன்று எல்லமலை குறும்பர் பள்ளம் பகுதியில் பரண்கள் அமைத்து மயக்க ஊசி செலுத்திய வனத்துறையினர் கும்கி யானைகளின் உதவியுடன் ராதாகிருஷ்ணனை அடக்கினர். பிடிக்கப்பட்ட யானை முதுமலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு கிராலில் அடைக்கப்படும். பின்னர் காலர் ஐடி பொருத்தப்பட்டு அடர்காடுகளில் மீண்டும் விடப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீண்ட நாட்களாக அச்சுறுத்திய ஆட்கொல்லி யானை பிடிபட்டதால் உள்ளூர் கிராம மக்கள் பெரும் நிம்மதி அடைந்துள்ளனர்.
ഇതാണ് നമ്മളെ ആർക്കനെ ഇതാ കൊണ്ടുപോകണം കേട്ടോ. ഇതാണ് അവസാന നിമിഷം.
ഒന്ന് നിർത്തിയിട്ട് കന്തിക്ക് കയറി രണ്ട് പൊട്ടിച്ചേട്ടാ ഞമ്മക്ക്.
ഇതാണ് ആർക്കനെ കൊണ്ടുപോണേ. ഇതാണ് ഇതാ അവസാനം ഇതാക്കണേ ഇതാക്കണേ. ഇതാ പോയി കൊണ്ടിരിക്കണേ. ഇതാ പോയി കൊണ്ടിരിക്കണേ. ഇതാ കൊണ്ടുപോയിട്ടോ. അതാണ് നമ്മളെ നാട്ടിൽ നിന്ന് ആനെ കൊണ്ടുപോണതാ. നമ്മളെ കൊണ്ടുപോണേ.